வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நண்பா. நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ம்.
நடப்பு அரசியல் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா வேகமா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு.
அண்ணன் சீமான் சமீபத்துல ஒண்ணு அறிவிச்சிருக்காரு, இனி குறுக்கிய சித்தப்பா மயன் பெரியப்பா மயன் சொந்தக்காரன் மந்தக்காரன் எவன் வந்தாலும் தூக்கி போட்டு பொழக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது எல்லாரும் பொதுவா விஜயப்படுத்தி விஜயை முன்னிலைப்படுத்தி அவரை அடிக்கிறதுக்காக சொல்றதா சொல்லியிருக்காரு. அவருக்காக சொல்லியிருக்காரு. ஆனா அவரை மையப்படுத்தி மட்டுமே சொல்லல.
ம்.
ஏன்னா நடிகர்கள்லாம் கடந்த காலத்துல எம்ஜிஆர் நடிகர் தான், அவரோட வாரிசாரர்கள் ரசிகர்கள் தான் அதிமுகவில் இப்ப என்ன சொல்றது தொண்டர்களா மாறி இருக்காங்க. எம்ஜிஆரையும் சொல்லலாம், ஜெயலலிதாவையும் சொல்லலாம், கிட்ட உதயநிதி இருக்காரு அவரையும் சொல்லலாம். அப்படி எல்லாரையும் மையப்படுத்தி அந்த கருத்தியல் அண்ணன் சொல்லியிருக்காங்க.
திருமாவளவன் அண்ணன் சேர்த்து சொல்லலையா?
ஆமா ஆமா, முக்கியமா அதை மறந்துட்டோம். அந்த அண்ணன் தம்பி உறவுங்கிறது விஜய் மட்டும் இல்ல, திருமாவளவன் அண்ணனையும் சரி வேல்முருகன் அண்ணனையும் சரி எல்லாரையும் சேர்த்தான் சொல்லியிருக்காரு. கடந்த காலங்கள்ல அவங்க என்னை பத்தி என்ன பேசினாலும் சரி, தம்பிகள் நீங்க விமர்சனம் பண்ணாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அப்படிலாம் இல்ல.
வணக்கம். அப்புறம் வந்து இந்த கரு பழனியப்பா வந்து அப்துல் கலாம் ஐயாவை ஒப்பிட்டு பேசிய விவகாரம் ஒரு சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவருக்கு என்னன்னா, நம்ம கடந்த காலங்கள்ல ஐயா பெரியாரோட பிம்பத்தை போட்டு உடைச்சது, அடுத்து அவங்க ஐயா இருக்காருல்ல கருணாநிதி, அவரோட பிம்பத்தை உடைச்சது, இப்படி அவர்களோட பிம்பத்தை தொடர்ச்சியா உடைக்கும், தமிழரோட ஆளுமையா இருக்கக்கூடிய பெரியவர்களோட பிம்பத்தை எல்லாம் இவங்க உடைக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ம். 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 ஆ ஆ.
இப்படிதான் கடந்த காலத்துல பார்த்தோம்னா பெரியார முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆளுக வச்சு செஞ்சு விட்டாருங்க.
ம். ம்.
இப்ப நம்ம கருணாநிதியை பத்தி ஏற்கனவே அவங்க ஊரை சேர்ந்த ஐயா கண்ணதாசனே வனவாசம் புத்தகத்துல என்னென்ன எழுதியிருக்காருன்னு அவருக்கு தெரியும்.
ம்.
அவர் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் தான்.
ம்.
நான் வந்து என்னது சாதி சமுதாயத்துக்குலாம் அப்பாற்பட்டவன் சொல்லியிருக்காரு. கலப்பு திருமணம் பண்ணியிருக்கேன், நீங்க பெரிய பாதனால விரட்டி விட்டாரெல்லாம் பெருமை பத்திக்கிறாரு.
ஆ.
எதுக்கு பேருக்கு பின்னாடி கருங்கிற பட்டத்தை போட்டுக்கிறாரு?
ஆ.
அது என்ன அடையாளத்தை குறிக்கிறது ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரியும் தானே.
ஆ. ஆமா.
அது கூட நமக்கு பிரச்சனை கிடையாது. அப்துல் கலாம் ஒப்பிட்டு அவர் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு தான் போவாரு, தனியார் கல்லூரிக்கு தான் போவாரு. இப்படி தேவையில்லாம சர்ச்சைக்கு, அதாவது தமிழரோட ஆளுமைனால அவங்க மட்டம் தட்டி விட்டுறணும். ஆளுமைனாவே இவங்களோட எப்படி சொல்றது திராவிட முன்னேற்ற கழகம் அந்த சார்ந்தவங்க மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறுப்பு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, அவர் தொடர்ந்து அப்படித்தானே பேசிட்டு இருக்காரு ஊடகங்கள்ல. அப்புறம் அந்த வன்னியரசு வந்து கொஞ்சம் 2-3 நாளா கத்தி கிடந்தாப்புல, சீமான் வந்து ஸ்டாலின் வீட்டுக்கு போயிட்டாப்புல, எதுக்கு வந்தாரு, திட்டுறது, அப்புறம் எதுக்கு வர்றது, கேட்டா மாண்புன்னு சொல்றது, இப்படி நக்கல் அடிச்சிட்டு இருந்தாப்புல. ஆனா திடீர்னு திருமாவளவன் போய் மோடி கூட்டத்துல பங்கேற்றது வந்து மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. இவ்வளவு விமர்சனம் செஞ்சுக்கிட்டு கடைசியில உங்க தலைவரே போயிட்டு மோடி கிட்ட போய் பக்கத்துல உட்காந்துருக்காப்புல, என்ன கதை இது?
அவருக்கு என்னன்னா ஆற்றாமையில் போறாமையில ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பேசுறாரு. கடந்த காலங்கள்ல அதிமுக ஆட்சியில இருக்கும்போது இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா கோ பேக் டு மோடின்னு பலூன் விட்டது, விரட்டி அடிச்சது. அப்புறம் 4 இந்த நிதியை அந்த கூட்டத்துக்கே போவாது. இப்ப ஆட்சியோட இறுதியில இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு அது பேர் என்னது இடிஐடி எல்லாம் வந்துருங்கிற பயத்தின் காரணமா யார் மேலேயுமே அவங்க மூத்த அமைச்சர்கள் எல்லாம் வழக்கு வந்துருங்கிற காரணத்தினால இப்ப போய் பேசிட்டு அது என்னன்னா நாங்க மரியாதை நிமித்தமா பேசுறோம், எங்களுக்கு உரிமைக்காக கேட்க போறோம் பேசுறாரு. இப்ப நீங்க கேட்க போறலாம் சரி, இவ்வளவு நாளா நீங்க ஏன் கேட்கல? அடுத்து என்னன்னா இந்த வன்னியரசு இருக்காருல்ல, இவரு பேருக்கு தான் அந்த விடுதலை சிறுத்தையில இருக்கிற முழுக்க முழுக்க திமுக விசுவாசம் வேலை பார்க்கிறாரு.
ஆமாமா. ஆமா.
இவரை நீக்கி விட்டாருன்னா அந்த கட்சி நல்லா வேலையை செய்யும், வளர்ச்சி அடையும்.
ஆமாமா.
ஒண்ணு நீக்கி விட்டுறலாம், இவர் பேசாம அங்கே போய் சேர்ந்துடலாம்.
விசிகாவோட அது இல்ல, இது ஒரு பிளான் அஜெண்டா தான் நினைக்கிறேன். திமுக இப்படிதான் வேலை செய்ய வச்சு கட்சி அழிக்கிறதுக்கு பிளான்.
ஆமா, நாளை பின்ன இங்க விலகிட்டு போற மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டா உடச்சு விட்டுற முடியாது, அவன் பண்ண வேண்டியது தானே.
ஆமா ஆமா, இவங்க தான் வளர்த்து விடுறாங்க வன்னியரச.
ஆமா ஆமா ஆமா.
அது தெரியாம அவன் ஒரு எம்பி சீட்டு போதும்ட்டு இது திருமாவளவனா ஒரு ஸ்டெப்பும் எடுக்கிறது இல்ல. ஆதவர்ஜுனா வந்தாரு இருந்தாப்புல.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப மருத்துவர் வந்து அரை மணி நேரம் வித்தியாசத்துல ஒரு மருத்துவமனையில இருந்து வெளியேறது சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஒருவேளை பிரதமரோட சந்திப்பை தவிர்க்கிறதுக்காக அவர் பண்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
இருக்கலாம். அவங்க நாடகம் தானே, நிறைய நாடகம் போட்டிருக்காங்க, இதெல்லாம் இருக்கலாம். யாரும் இப்ப இதெல்லாம் இருக்கும், யூகிக்க முடியும். நீங்க சொல்ற கருத்துக்கள்.
இப்ப நம்ம அண்ணன் போயிட்டு முதல்வரோட சகோதரரை அந்த இறப்புக்கு போயிட்டு கேட்க போனதுக்கு இவ்வளவு வியாக்கானம் பேசுறாங்கல்ல.
ஆ.
அடிப்படையில அவர் முதல்வரோட சகோதரங்கிறனாலதான் அந்த இறப்பு வந்து ஒட்டுமொத்த ஊடகத்திலையும் வெளிச்சமா காட்டப்படுது. இல்லாட்டி அதை யாரும் பேச வைப்பது இல்லை.
ம், ம். ஆமா ஆமா.
அந்த அடிப்படையில அந்த குடும்பத்தையும் சேர்த்து இப்பைக்கு ஸ்டாலின் ஐயா தான் வந்து என்னன்றது நிர்வாகம் பண்றாரு. அந்த குடும்பத்தோட ஆளுமைன்னு வச்சுங்களேன்.
ம்.
அந்த அடிப்படையில அண்ணன் ஏற்கனவே சொன்னாங்க, அவர் பேர் அழகிரிட்ட கேட்டேன் நேரம் கிடைக்கல அப்படின்னு. அந்த அடிப்படையில இன்னொரு ஆளுமை அப்படிங்கிறதுனால போட்டு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். இதை இவ்வளவு விவாதம் பண்ணா அவங்க ஆற்றாமே என்னடா சொல்றது, சீமான திட்டுறதுக்கு ஒரு காரணம் என்ன கிடைச்சாலும் திட்டு அப்படின்னு திட்டுறாங்க.
ஆமாமா. ஆமா ஆமா. ஆமா. ம்.